வணக்கம். வீரகேசரியின் மாலை நேர முக்கிய செய்திகள்.
வாசிப்பவர்கள் காயத்ரி சுரேஷ்.
வீரராஜன் பிரியதர்ஷன், முதலில் தலைப்புச் செய்திகள். விக்னேஸ்வரனுக்கு எதிரான வழக்கு நிறைவுக்கு வந்தது. அவிசாவளையில் கோர விபத்து, 3 பேர் பரிதாபமாக பலி. ரயில் சேவை ஊழியர்களுக்கு கொரோனா தொற்றில்லை என உறுதி. வீதி விதிமுறைகளை மீறும் சாரதிகளுக்கு 2000 ரூபாய் அபராதம். விடுதலை புலிகளால் மறைத்து வைக்கப்பட்ட வெடிபொருட்கள் மீட்பு. லிபியாவில் அகதிகள் படகு கடலில் கவிழ்ந்ததில் 24 பேர் பலி. கொரோனா பருவகால வைரஸாக மாறும், விஞ்ஞானிகள் அதிர்ச்சி தகவல்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வடமாகாண முன்னாள் முதலமைச்சர் CV விக்னேஸ்வரனுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டிருந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு சுமூகமாக நிறைவுக்கு வந்தது. வடமாகாண முன்னாள் முதலமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான CV Vigneswaran நீதிமன்றத்தை அவமதித்ததாக கூறியும் அதற்கு மன்னிப்பு கோர வேண்டுமெனவும் மேலும் வழக்கிற்காக தாங்கள் செலவழித்த தொகையை திருப்பி செலுத்த வேண்டுமெனவும் வடமாகாண முன்னாள் அமைச்சர் ப. டெனீஸ்வரன் தரப்பால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு மேல் நீதிமன்றில் இடம்பெற்று வந்தது. இந்நிலையில் விக்னேஸ்வரனுக்கு எதிரான வழக்கு செவ்வாய்க்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது டெனீஸ்வரன் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி சில நிபந்தனைகளை முன்வைத்து வழக்கை வாபஸ் பெற தயாராக இருப்பதாக தெரிவித்திருந்தார். இந்நிலையில் விக்னேஸ்வரன் தலைமையில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி கனக ஈஸ்வரன் குறித்த நிபந்தனைகளை நிராகரித்ததுடன் தொடர்ந்தும் வழக்கை முன்னெடுக்கப் போவதாக தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து குறித்த வழக்கு இன்றைய தினம் மேல் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நிபந்தனைகள் எதுவுமின்றி வழக்கை வாபஸ் பெற டெனிஸ்வரன் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி இணக்கம் தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து இருதரப்பினரும் வழக்கை சுமூகமாக முடிவுக்கு கொண்டுவர ஏற்றுக்கொண்டனர். இந்நிலையில் குறித்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வருவதாக நீதிபதிகள் அறிவித்திருந்தனர்.
அவிசாவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரத்தினபுரி அவிசாவளை வீதி திவுரும்பிட்டிய பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற வாகன விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. ரத்தினபுரி நோக்கி சென்ற முச்சக்கர வண்டியின் மீது பின்னால் வந்த லொரி மோதியதாலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி மற்றும் அதில் பயணித்த இருவரும் அவிசாவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். நெதுன்குல மற்றும் மண்டாவள பகுதிகளைச் சேர்ந்த 48, 53 மற்றும் 57 வயதுடைய நபர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். விபத்து தொடர்பில் லொரி சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதோடு மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
மன்னாரில் தனிமைப்படுத்தலுக்கு உட்படுத்தப்பட்ட ரயில் சேவை ஊழியர்கள் மூவருக்கு கொரோனா தொற்று இல்லை என PCR பரிசோதனைகள் மூலம் தெரிய வந்துள்ளதாக மன்னார் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ரி வினோதன் தெரிவித்தார். மன்னாரில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை கூறினார்.
கடந்த சனிக்கிழமை வவுனியா பெரியகாடு தனிமைப்படுத்தல் நிலையத்திலிருந்து தப்பி வந்து மன்னார் ரயில் நிலையத்தில் ஒளிந்திருந்த போது பிடிக்கப்பட்ட பயணியை பிடிப்பதற்கு உதவிய ரயில்வே நிலைய பணியாளர்கள் மூவருக்குமான பரிசோதனைகள் முடிவுகள் தற்போது நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இந்த மூவருக்கும் கொரோனா தொற்று இல்லை என்று பரிசோதனை முடிவுகள் தெரிவித்திருக்கின்றன. இதனை தவிர இந்த தப்பியோடி வந்த பயணிக்கு நேற்று முன்தினம் மீண்டும் செய்யப்பட்ட PCR பரிசோதனையும் கொரோனா தொற்று இல்லை என்பதை உறுதி செய்திருக்கின்றது. எனவே இந்த பணியாளர்களை அவர்களுடைய வீடுகளுக்கு அனுப்பிவிட்டு ரயில் நிலையத்தை மீண்டும் திறப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியுமா என்பது தொடர்பில் நாங்கள் ஆராய்ந்து வருகின்றோம். இதனை விட இன்று அதிகாலை இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு வந்ததாக நம்பப்படுகின்ற இருவர் கடற்படையினரால் தலைமன்னார் பிரதேசத்தில் கைது செய்யப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் தற்போது மன்னார் பகுதிக்கு எமது வாகனம் மூலம் கொண்டு வரப்பட்டு பள்ளிமுனை பகுதியில் உள்ள அவர்களுடைய வீடுகளில் தனிமைப்படுத்தலுக்கு உட்படுத்தப்பட இருக்கிறார்கள். இவர்களுக்குரிய PCR பரிசோதனைகள் ஒரு வாரத்தின் பின்னர் நிகழ்த்தப்பட்டு அதன் முடிவுகள் பிரகாரம் இவர்களுக்குரிய அடுத்த கட்ட நடவடிக்கை எவ்வாறு இருக்கும் என்பதை நாங்கள் தீர்மானிப்போம்.
வீதி விதிமுறைகளை மீறும் சாரதிகளுக்கு இன்று முதல் 2000 ரூபாய் அபராதம் அறவிடப்படும் என்று போலீஸ் போக்குவரத்து பிரிவின் பணிப்பாளர் போலீஸ் அத்தியட்சர் இந்திக கப்புகொட தெரிவித்தார். நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள வீதி ஒழுங்கு விதிமுறையாக பின்பற்றப்படுகின்றதா என்பதை ஆராய இராணுவத்தினர் மற்றும் போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தெரிவு செய்யப்பட்ட 20 இடங்களில் போலீஸ் அதிகாரிகளுடன் இராணுவத்தினரும் கடமையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் வீதி ஒழுங்கு விதி அமுல்படுத்தப்பட்டுள்ள வீதிகளின் நிலையை மதிப்பீடு செய்ய விமானப்படையின் 4 ட்ரோன் குழுக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. கொழும்பு நகரில் வீதி ஒழுங்கு விதிகள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள வீதிகளில் முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் இடது பக்க ஒழுங்கையில் பயணிக்குமாறு சாரதிகளுக்கு போலீசார் ஆலோசனை வழங்கியுள்ளனர். போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தும் வகையில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள வீதி ஒழுங்கு சட்டம் ஸ்ரீ ஜெயவர்தன மாவட்ட பொல்துவ சந்தி முதல் ஹோட்டன் பிளேஸ் வரையும், பேஸ்லைன் வீதி கலனி பாலம் முதல் ஹைலெவல் வீதி வரையும், ஹைலெவல் வீதி அனுலா கல்லூரி முதல் சம்புத்தத்வ ஜெயந்தி மாவட்ட தும்முள்ள சுற்று வட்டாரம் தேர்ஸ்டன் வீதி மார்க்கஸ் பெர்னாண்டோ மாவட்ட நூலக சந்தி ஆனந்தகுமாரசுவாமி மாவட்ட மல்பரா சந்தி மற்றும் பித்தள சந்தி வரையும், காலி வீதி வில்லியம் சந்தி முதல் காலி முகத்திடல் சுற்று வட்டாரம் மற்றும் NSA சுற்று வட்டாரம் வரையும் அமுல்படுத்தப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் கட்டுமான பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த தனியார் காணியொன்றிலிருந்து ஒரு தொகை வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. கடற்படையினரால் முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போதே குறித்த வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த வெடிபொருட்கள் இறுதி யுத்தத்தின் போது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினரால் மறைத்து வைக்கப்பட்ட வெடிபொருட்களாக இருக்கக்கூடும் என சந்தேகிக்கப்படுவதாக கடற்படையினர் குறிப்பிட்டுள்ளனர். கிழக்கு பிராந்திய கடற்படையினரால் நேற்று மேற்கொள்ளப்பட்ட இந்த சோதனை நடவடிக்கையின் போது 3 பிளாஸ்டிக் பைகளில் வைக்கப்பட்டிருந்த TNA ரக வெடிபொருட்கள் 45 கிலோகிராம், C4 ரக வெடிபொருட்கள் 5 கிலோகிராம், 81 மில்லிமீட்டர் மோட்டார் குண்டுகள் 7, அடையாளம் காணப்படாத 15 பியூஸ்கள், 118 எக்ஸ்பிளைன் சார்ஜர், கிளைமோர் குண்டு ஒன்று, அடையாளம் காணப்படாத 8 கிலோ அளவுள்ள குண்டு மற்றும் மின்சார டெட்டனேட்டர் ஒன்று ஆகியன கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த வெடிபொருட்கள் மேலதிக பரிசோதனைக்காக கடற்படையினரால் முல்லைத்தீவு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன.
2015ஆம் ஆண்டில் நாம் மிகவும் போராடி பெற்றுக்கொண்ட ஜனநாயக வெற்றி எமது முட்டாள் தலைவர்களின் செயற்பாடுகளினாலும் இரகசிய ஒப்பந்தங்களினாலும் எதிரிகளுக்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டு விட்டது என பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன குற்றம் சுமத்தியுள்ளார். அரசாங்கத்தினால் முன்மொழியப்பட்டிருக்கும் அரசியலமைப்பின் 20வது திருத்தத்திற்கு எதிர்ப்பை வெளிப்படுத்தும் நோக்கில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் சிவில் சமூக அமைப்புகள் ஒன்றிணைந்து 20ஐ தோற்கடிப்போம் என்ற துணைப்பொருளிலான மக்கள் கூட்டம் நேற்று மாலை புதிய நகர மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். எமது நாட்டை பொறுத்தவரையில் 1972ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு பெரிதும் ஆட்சியாளர்களை மையப்படுத்தியதாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து நிறைவேற்று அதிகாரத்தை பலப்படுத்தும் விதமாக 1978ஆம் ஆண்டில் JR ஜெயவர்தனவினால் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பிற்கு எதிராக மஹிந்த ராஜபக்ஷ உள்ளடங்கலாக நாம் வீதியில் இறங்கி போராடினோம். பின்னர் நாட்டிற்கு கேடு விளைவிக்கும் வகையில் கொண்டுவரப்பட்ட அரசியலமைப்பின் 18வது திருத்தத்திற்கு எதிர்ப்பை வெளிப்படுத்திய போதிலும் இறுதியில் பாராளுமன்றத்தில் அதற்கு ஆதரவாக கையுயர்த்த வேண்டி ஏற்பட்டது. எனது அரசியல் வாழ்வில் செய்த மிகப்பெரிய தவறாக அதனை நான் கருதுகின்றேன். இவற்றையெல்லாம் கடந்து பல காலமாக நாங்கள் விரும்பியவாறான அரசாங்கம் ஒன்றை 2015ஆம் ஆண்டில் ஸ்தாபித்து விட்டோம் என்று மகிழ்ந்தோம். எனினும் அது ஒரு குறுங்கால கனவாக மடிந்து போய்விட்டது. இப்போது அதனை மீட்டெடுப்பதற்கு மீண்டும் போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். மக்களின் ஆதரவுடன் அரசியலமைப்பின் 20வது திருத்தத்தை தோற்கடித்து இந்த போராட்டத்தில் வெற்றி பெறுவோம் என்றார்.
தடையை மீறி தியாக தீபம் திலீபனின் நினைவு தினத்தை அனுஷ்டித்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MK சிவாஜிலிங்கத்தை பிணையில் விடுதலை செய்ய யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்திய இலங்கை அரசுகளிடம் நீதி கோரி 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உணவு உறுப்பு போராட்டத்தில் உயிர் நீத்த தியாக தீபம் திலீபனின் 33வது நினைவு தினம் நேற்று பல தடைகளையும் தாண்டி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கத்தினால் நினைவு கூறப்பட்டது. திலீபனின் நினைவு தினத்தில் நிகழ்வுகளை நடத்த தடை உத்தரவுகள் போலீசார் நீதிமன்றத்தின் ஊடாக எடுக்கப்பட்டிருந்தது. திலீபனின் நினைவிடம் யாழ் பல்கலைக்கழகம் போன்ற பகுதிகளில் போலீசார் குவிக்கப்பட்டு பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் திலீபனின் நினைவு தினம் தடுக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் தடையை மீறி திலீபனின் நினைவு தினத்தை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம் அனுஷ்டித்தார். இதனால் கோப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அவரை 2 லட்சம் ரூபாய் பிணையில் விடுதலை செய்ததுடன் நீதிமன்றம் கடுமையாக எச்சரித்திருந்தது. அத்துடன் எதிர்வரும் 25ஆம் திகதி மன்றில் முன்னிலையாக உத்தரவிட்டுள்ளது.
நீதவான் நீதிமன்றத்திலே யாழ்ப்பாண போலீசாரும் கோப்பாய் போலீசாரும் செய்து கொண்ட விண்ணப்பத்தின் அடிப்படையிலே 21 பேருடைய பெயர்கள் குறிப்பிடப்பட்டு நான் உட்பட என்னுடைய பெயர் உட்பட தடை ஆணை பெறப்பட்டிருந்தது. அந்த தடை ஆணை பெறப்பட்டிருந்த சூழ்நிலையிலே தான் 15ஆம் தேதி ஆரம்பமாகிய பொழுது காலை 10 மணி அளவிலே யாழ்ப்பாணம் மாவட்டம் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கோண்டாவில் பகுதியிலே டெலோவினுடைய தலைவர் அமரர் ஸ்ரீ சபாரட்னம் கொல்லப்பட்ட இடத்துக்கு அருகிலே தியாகதீபன் திலீபனுடைய நினைவஞ்சலி நிகழ்வை நான் பதாகைகளை வைத்து தீபமேற்றி கற்பூரம் மெழுதிரி தீபமேற்றி மலரஞ்சலி செலுத்திவிட்டு திரும்பி வருகின்ற பொழுது கோப்பாய் போலீஸிலே பொறுப்பதிகாரி பதில் பொறுப்பதிகாரி திரு இமானுவேல் தலைமையிலே என்னை கைது செய்திருந்தார்கள். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே இனப்படுகொலை போர்க்குற்றங்களுக்காக அதை நாங்கள் நினைவுறுத்துவதற்காக அதை நாங்கள் வலியுறுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. இன்னொரு கோரிக்கை, கட்டாயமாக காணாமல் போக செய்யப்பட்டவருடைய பிரச்சனைக்கு சர்வதேச ரீதியாக நீதியும் நிவாரணமும் கிடைக்க வேண்டும் என்பதும், இன்னொன்று நடைபெற்று முடிந்த இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக ICCயிலே சர்வஜன வாக்கெடுப்பு வடக்கு கிழக்கு நடத்த வேண்டும் என்று அவரை அஞ்சலிக்க வேண்டும் என்று கூறிய விடயங்கள் அவர்களுக்கு மிகவும் வெறுப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கும் என்று நினைக்கிறோம். ஆகவே என்னை பொறுத்தளவிலே Tamil தேசிய இனத்தினுடைய விடுதலை பயணத்திலே நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.
லிபிய கடற்பரப்பில் அகதிகளுடன் பயணித்த படகு ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 24 பேர் பலியாகியுள்ளனர். உள்நாட்டு போரால் நிலை குலைந்துள்ள ஈராக், சிரியா, லிபியா, ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளிலிருந்தும் வறுமையால் பாதிக்கப்பட்டுள்ள ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான மக்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு அகதிகளாக செல்கின்றனர். இவர்கள் மத்தியில் தரைக்கடல் வழியாக சட்டவிரோதமாக படகுகளில் பயணம் செய்து ஐரோப்பிய நாடுகளில் சென்றடைகின்றனர். இவ்வாறு மிக சிறிய படகில் அளவுக்கு அதிகமான மக்களுடன் ரகசியமாக மேற்கொள்ளப்படும் நீண்ட கடல் பயணங்கள் பல நேரங்களில் துயரத்தில் முடிந்து விடுகின்றன. எனவே இது தொடர்பாக சர்வதேச இடம்பெயர் அகதிகள் மற்றும் மனித உரிமை அமைப்புகள் தொடர்ந்தும் மக்களை எச்சரித்து வருகின்றன. இந்த நிலையில் லிபிய கடற்பகுதியில் அகதிகளை ஏற்றிக்கொண்டு சென்ற 3 சிறிய படகுகளில் ஒரு படகு விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த லிபிய கடலோர பாதுகாப்பு பிரிவினர் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதுவரை 24 பேர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். மேலும் பலர் நீரில் மூழ்கியிருக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. கொரோனா தொற்றானது பருவகால வைரஸாக மாறும் என்ற அதிர்ச்சி தகவலை விஞ்ஞானிகள் வெளியிட்டுள்ளனர். உலக நாடுகளையெல்லாம் இன்றளவும் நடுங்க வைத்துக் கொண்டிருக்கும் கொரோனா வைரஸின் தன்மை தொடர்பில் லெபனான் நாட்டிலுள்ள பெய்ரூட் அமெரிக்க பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் மேற்கொண்ட ஆராய்ச்சியிலேயே இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. கொரோனா வைரஸ் தொற்று தொடர்ந்து உலகத்தில் நிலைத்திருக்கும். இந்த தொற்றுக்கு எதிராக மனிதரிடத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி ஏற்படுகின்ற வரையில் ஆண்டு முழுவதும் பருவகால நோய் போல இந்த கொரோனா தொற்று வலம் வரும். எனவே பொதுமக்கள் கொரோனாவுடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் முகக்கவசங்களை அணிவது, தனி மனித இடைவெளியை பேணுதல், கைகளை சுத்தம் செய்தல், கூட்டங்களை தவிர்ப்பது உள்ளிட்ட சிறந்த தடுப்பு நடவடிக்கைகளை பொதுமக்கள் தொடர வேண்டும். மேலும் காய்ச்சல் போன்ற பிற சுவாச நோய்களுடன் ஒப்பிடும் போது கொரோனா வைரஸ் அதிக அளவில் பரவும் தன்மையை கொண்டிருக்கிறது என விஞ்ஞானிகள் மேலும் தெரிவித்துள்ளனர்.
உலகில் மிக பழமையான விலங்கு எது என்று கேட்டால் நம்மில் பலருக்கு விடை தெரியாது. தெரிந்தாலும் அதை சரியென்று உறுதிப்படுத்தும் ஆதாரங்கள் எதுவும் கைவசமில்லை. நீர்வாழ் உயிரினங்கள் தான் உலகில் முதல் முதலில் தோன்றின என்பது யாவரும் அறிந்ததே. இதுவரை இடம்பெற்ற புவியியல் ஆய்வுகளின் மூலமாக கிடைக்கப்பெற்ற முடிவுகளின்படி 17 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த ஒரு வகை மீனினத்தின் விந்தணுக்களே உலகின் மிக பழமையான விந்தணுவாக இருந்தது. இந்நிலையில் சீன அறிவியல் நிறுவனம் வரலாற்று ஆய்வாளர் வாங் ஹூ தலைமையில் புவியியல் உயிரினங்களின் வாழ்வு பற்றிய ஆய்வினை மியன்மாரில் மேற்கொண்டார். இந்த ஆய்வில் ஒரு சிறிய ஓட்டு மீனுக்குள் உறைந்திருந்த உலகின் மிக பழமையான விலங்கு விந்தணு ஒரு மரத்தின் பிசின் குமிழிக்குள் சிக்குண்டு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த விந்தணு சுமார் 100 மில்லியன் ஆண்டுகள் பழமையானது என ஆய்வுக்குழுவின் தலைவர் வாங் ஹூ தெரிவித்துள்ளார். ஆழ்கடல் பகுதிகளில் வாழும் மீனினமான ஒஸ்ட்ரகோட் மீனின் விந்தணுவே இது என்பது ஆய்வுகளில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
இந்தோனேசியாவில் முகக்கவசம் அணியாதவர்களுக்கு நூதன தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. கொரோனா வைரஸ் பரவலை கட்டுப்படுத்த முகக்கவசம் அணிவது பல்வேறு நாடுகளில் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அத்துடன் முகக்கவசம் அணியாதவர்களுக்கு சிறை தண்டனை, அபராதம் உள்ளிட்ட தண்டனைகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இந்தோனேசியாவில் முகக்கவசம் அணியாமல் போலீசாரிடம் சிக்கிக்கொள்ளும் நபர்கள் கொரோனா தொற்றால் மரணித்தவர்களை அடக்கம் செய்வதற்கான குழிகளை தோண்ட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அந்நாட்டின் கிழக்கு ஜாவா மாகாணத்தில் தான் இந்த நூதன தண்டனை வழங்கப்படுகின்றது. கொரோனா தொற்றால் மரணிப்பவர்களை அடக்கம் செய்ய குழிகள் தோண்டுவதற்கு தற்போது 3 பணியாளர்கள் மாத்திரமே காணப்படுவதால் முகக்கவசம் அணியாமல் பிடிபடும் நபர்களை அவர்களுடன் வேலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக அந்நாட்டு போலீசார் தெரிவிக்கின்றனர். சிறுபான்மையின மக்களை பலவந்தப்படுத்தி வேலை வாங்குவதாக கூறி சீனாவில் உற்பத்தி செய்யப்படும் 5 பொருட்களை இறக்குமதி செய்ய அமெரிக்கா தடை விதித்துள்ளது. கொரோனா தொற்று பரவ தொடங்கியதிலிருந்து அமெரிக்கா சீனா இடையேயான உறவு மோசமடைந்துள்ளது. கொரோனா பரவலுக்கு சீனா தான் காரணம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பகிரங்கமாக குற்றம் சாட்டி வருகின்றார். இந்நிலையில் சீனாவின் ஜின்ஜியாங் மாகாணத்தில் உய்கர் முஸ்லிம் உள்ளிட்ட பல்வேறு சிறுபான்மை இனத்தவரை பலவந்தப்படுத்தி வேலை வாங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இங்கு 10 லட்சத்திற்கும் அதிகமான சிறுபான்மையினரை முகாம்களில் அடைத்து பொருட்கள் தயாரிப்பில் கட்டாயப்படுத்தி ஈடுபடுத்துவதாக சீன அரசு மீது மனித உரிமை அமைப்புகள் குற்றம் சுமத்தியுள்ளன. ஆனால் இதனை சீன அரசாங்கம் முற்றாக மறுத்துள்ளது. மத பயங்கரவாத போக்கை மாற்றவே முகாம்களில் பயிற்சி வழங்குவதாக சீன அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஆனால் இதை அமெரிக்கா உட்பட பல நாடுகளும் மனித உரிமை அமைப்புகளும் ஏற்றுக்கொள்ளவில்லை. சீனாவில் உற்பத்தியை அதிகரிக்க சீன அரசு தொழிலாளர்களை கட்டாயப்படுத்தி வேலை வாங்குவதாகவும் அங்கு உற்பத்தி செய்யப்படும் பருத்தி, தக்காளி, கணனி உபகரணங்கள் உள்ளிட்ட 5 சீன பொருட்களை இறக்குமதி செய்ய அமெரிக்கா தடை விதித்துள்ளது. உலகின் புகழ்பெற்ற நிறுவனமான ஆப்பிள் நிறுவனம் ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதங்களில் தங்களது புதிய தயாரிப்புகளை அறிமுகப்படுத்தி வருகின்றது. இந்நிலையில் ஆப்பிள் நிறுவனமானது புதிய கை கடிகாரங்களை இன்று அறிமுகம் செய்துள்ளது. இந்த புதிய கை கடிகாரங்களின் மூலம் இரத்தத்தில் உள்ள ஆக்சிஜனின் அளவுகளை கணக்கிட்டுக் கொள்ளலாம் என ஆப்பிள் நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த புதிய தொழில்நுட்ப வசதியானது முன்னைய காலங்களை விட அதிநவீன அம்சங்களை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ஐபோன் 12 தொடர் வெளியீடு தாமதமாகும் என ஆப்பிள் நிறுவனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்னிலையில் இஸ்ரேல், ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் பஹ்ரைன் நாடுகளுக்கிடையிலான முக்கிய ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, ஐக்கிய அரபு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஷேக் அப்துல்லா பின் சயாத் மற்றும் பஹ்ரைன் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லா டிப் அல் சாயனி ஆகியோர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். மூன்று நாடுகளுக்கிடையேயான இந்த ஒப்பந்தம் சர்வதேச அரசியலில் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது.
Virakesari யின் மாலை நேர முக்கிய செய்திகள் இத்துடன் நிறைவடைந்தன. எமது அடுத்த செய்திகளை நாளை மாலை 6 மணிக்கு virakesari இணையதளத்தில் பார்வையிடலாம். மேலதிக செய்திகளை அறிய virakesari இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.